உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு jet TV jet TV சார்பாக இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களும் என்னுடைய அன்பு வணக்கங்களும். அன்பும் ஆற்றலும் நிறைந்த நடு நடுவர் அவர்களுக்கும் இன்றைய சூழலில் பண்டிகைகளால் நமக்கு திண்டாட்டமே என யதா யதார்த்தத்தை கூற வந்துள்ள எனது அணி நண்பர்களுக்கும், கடன் மேல் கடன் வாங்கி அதை மறைத்து மனைவியிடம் அடிமேல் அடி வாங்கி அதை மறைக்க உடைமேல் உடை அணிந்து மிடுக்காய் அமர்ந்திருக்கும் எதிரணி நண்பர்களுக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களும் என்னுடைய அன்பு வணக்கங்களும். நடுவரையா, எதிரணி தலைவர் பேசும்போது சொன்னார், பண்டிகை என்றால் பண்டம் கூட்டல் ஈகை அப்படின்னார். உண்மை, அவர் சொன்ன விளக்கம் சரியான விளக்கம், பொருத்தமான விளக்கம், அதுதான் சரி. அது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் நம்மக்கிட்ட இருக்கிற உணவை நம்ம மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொடுத்து சந்தோஷமாக பண்டிகை கொண்டாடணும், இல்லைன்னு சொல்லலை நாங்களும். ஆனால் இன்னைக்கு நம்ம பங்காளிங்களுக்கே கொடுக்கறது இல்லை, பக்கத்து வீட்டுக்காரருக்கு எப்படி நம்ம கொடுப்போம்?
சரியா தான் சொன்னாரு.
ஐயா, என்னைக்கு நாம் நம்மளோட இல்லங்களில் திண்ணைகளை ஒழித்து காம்பவுண்ட் போட்டு கேட்டை போட்டு வீடு கட்டினோமோ அன்னைக்கே நம்மளுடைய ஈகை குணம் போயிடுச்சு. இதில் இந்த காலத்தில் வந்து பண்டிகை நாங்கள் அதனால தான் ஈகை செய்கிறோம், அதனால தான் நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்கிறது தவறு. பண்டிகைகள் உருவாக்கப்பட்ட காரணம் பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய முன்னோர்கள் உருவாக்கும் போது ஒவ்வொரு பண்டிகையையும் ஒரு இயற்கை சார்ந்த இயற்கையோடு தொடர்பு படுத்தி உண்டாக்குனாங்க. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி. ஐயா, விநாயகர் சதுர்த்தி நாம் எப்படி எப்பங்க ஐயா கொண்டாடுவோம்? உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா? செப்டம்பர் மாதம் கொண்டாடுவோம். செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது மழைக்காலம் தொடங்குவதற்கு முன்னாடி. எதற்காக செப்டம்பர் மாதம் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடணும் தெரியுங்களா? அந்த காலத்தில் விநாயகர் சிலைகளை, விநாயகர் உருவங்களை அழகான களிமண்ணில் செஞ்சு அவருடைய தொப்புல பார்த்தீங்கன்னா நாணயத்தை வச்சு மூணு நாள் நம்மளுடைய வீட்டில் வச்சு அவருக்கு படைச்சி மூன்றாவது நாள் முடிவில் அதை கொண்டுட்டு போயிட்டு ஆறு ஆற்றுலேயோ ஏரியிலேயோ கிணத்துலேயோ போட்டுட்டு வருவோம். எதற்காக இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் சதுர்த்தி தொடர்ந்து மழைக்காலம் தொடங்கும். மழைக்காலத்தில் பெய்யக்கூடிய மழையை நீர்நிலைகள் தேக்கி வைக்கும். எப்படி தேக்கி வைக்கும்? விநாயகர் சிலையை நம்ம எதில் உருவாக்கணும்?
களிமண்
களிமண்ணில் உருவாக்கணும். களிமண்ணுடைய குணம் என்ன?
நீரை தேக்கி வைக்கக்கூடியது.
களிமண் நீர்நிலைகள் நிலத்தடி நீர்மட்டத்தை தக்க வைத்து நீர்நிலைகளை உயர்வுக்கு காரணமாக அமையும். அதனால தான் விநாயகர் சதுர்த்தியை மழைக்காலத்துக்கு முன்னாடி நாம் கொண்டாடணும். இப்போ பார்த்தீங்கன்னா எந்த விநாயகர் சிலையும் களிமண்ணாலேயே இல்லைங்க ஐயா. எங்களுடைய வாதம் என்ன? பண்டிகைகள் உருவாக்கப்பட்ட நோக்கம் மாறிப்போச்சு. காரணம், நமது முன்னோர்கள் பண்டிகைகளை நிம்மதியாக கொண்டாடினாங்க, நாம் சந்தோஷமாக கொண்டாடினோம். ஆனால் இப்போ இருக்கிற டூ கே கிட்ஸு ஜாலியாக அது ஒரு டைம் பாஸாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் பண்டிகைகள் நமக்கு கொண்டாட்டம் இல்லை, திண்டாட்டம் நாங்கள் பேச வந்திருக்கிறோம். ஐயா, எதிரணி தலைவர் பேசும்போது சொன்னார், பண்டிகைக்கு நாங்கள் லீவ் விடலைன்னா அதுக்கு நாங்கள் தான் காரணமா? ஐயா, நாங்கள் காரணம் கிடையாது, கவர்மெண்ட்டு தான் காரணம். இவர் தேவையில்லாமல் எங்கள் மேலே பழியை போட்டுக்கிட்டு இருக்கார்.
ஆ, சரி, அதான்.
சரி, அவர் பண்டிகைக்கு லீவ் விட்டா இவங்க பண்டிகை கொண்டாடுறாங்கன்னு நினைக்கிறீங்க? காலையில் ஒரு மணி நேரம் பண்டிகை கொண்டாடிட்டு மூணு மணி நேரம் கிடைக்கும் தேட்டரில் போய் உட்காந்துடுறாங்க.
என்னப்பா சொல்றாரு? சரிதானே?
முன்னாடிலாம் நம்மளுடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தீபாவளிக்கு பலகாரம் செஞ்சாச்சா ஐயா கேட்டாங்களா இல்லையா?
கேட்டேன் கேட்டேன்.
பொங்கல் முடிஞ்ச உடனே பால் நல்லா பொங்குச்சா, இப்படி தான் கேட்டாங்க. ஆனால் இப்போ என்ன கேட்டுட்டு இருக்காங்க? ஃபோன் பண்ணி, சினிமாவுக்கு போயிட்டீங்களா, படம் எப்படி இருக்குது, டிக்கெட் இருக்கா, நானும் வரேன். இதுக்கு உங்களுக்கு லீவு விட்டா என்ன, லீவு விடலைன்னா என்ன, இதுக்கு உங்களுக்கு ஒன் ஹவர் பர்மிஷன் போதாதா? ஏன்னா நீங்கள் பண்டிகைகளை ஒரு மணி நேரம் தான் கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க. அதை தான் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் இங்கேயும் வந்து வருஷம் ஃபுல்லாக பண்டிகை கொண்டாடுறோன்ட்டு எதிரணி தலைவர் பார்த்தீங்கன்னா ஒரு லிஸ்ட்டு ஒன்று போட்டார். ஐயா, அது மட்டும் இல்லை, இப்போ நிறைய நம்ம சேர்த்துட்டோம். இப்போ புதுசாக ஆண்கள் தினம்னு ஒன்று கொண்டாடுறோம். அப்படி தான் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஒரு அம்மா என்ன செஞ்சாங்க, தன்னுடைய கணவர் ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வந்த உடனே கேரட் அல்வா எடுத்துகிட்டு போய் கொடுத்தாங்க. ஐயா, என்னம்மா ஸ்பெஷல்னு கேட்ட உடனே அவர் சொன்னாங்க, ஏங்க இன்னைக்கு ஆண்கள் தினங்க, உங்களுக்காக தான் ஒன்று செஞ்சோம் அப்படின்னாங்க. அவருக்கு வந்துச்சு பாருங்க ஒரு சந்தோஷம், அப்படியே என்ன பண்ணுறேன்னே தெரியல. ஆனால் அதுக்கு அடுத்து வச்சாங்க பாருங்க ஒரு ட்விஸ்ட்டு. ஏங்க ஆண்கள் தினத்துக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்திருக்கேன். இவருக்கு இன்னும் சந்தோஷம். ஓ, நமக்கு ட்ரெஸ்லாம் எடுத்திருக்காங்க போல், நம்ம ஒய்ஃபு சர்ப்ரைஸ் போல் நினச்சா, சரிம்மா போய் எடுத்துகிட்டு வா பார்ப்போம் அப்படின்னாங்க. அந்த அம்மா என்ன தெரியுங்களா சொன்னாங்க, ஏங்க எடுத்துகிட்டு வரணும், நான் போட்டுக்கிட்டே வந்துடுறேன் அப்படின்னாங்க. அப்போ ட்ரெஸ்ஸு யாருக்கு எடுத்திருக்காங்க? ஆண்கள் தினத்துக்கு நமக்கு விஷிங்கு, அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு. இதில் பண்டிகைகள் நமக்கு கொண்டாட்டம். அடுத்த இன்னும் ஒன்று, ஆண்கள் தினத்துக்கு மட்டும் கிடையாது, பொங்கல், தீபாவளி, கிறிஸ்மஸ், ரம்ஜான் போன்ற எல்லா பண்டிகைகளுக்கும் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எடுக்கிறத விட ஒரு கொடுமையான விஷயம் எங்கேயுமே கிடையாது. ஆசை ஆசையாக பண்டிகைக்கு நம்ம ஒய்ஃபுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கணும்னு கூட்டிகிட்டு போவோம். கூட்டிகிட்டு போனவுடனே கடைக்காரன் என்ன தெரியுங்களா செய்வான், தெளிவாக ஒரு சுண்டலையோ ஒரு கேசரியோ கொடுப்போம்.
உடனே நம்மள நம்ம மனைவி என்ன செய்வாங்கன்னா, அவங்க ஷேரை நம்மள்கிட்ட கொடுத்துருவாங்க. நமக்கு தெரியும், ஆஹா பரவாயில்லையே இவ்வளோ பாசமாக நம்ம மேலே நினைக்கும் போது சாப்பிட்டுக்கிட்டு அவங்க உட்காருங்க, இதோ வந்துடுறேன்னு போவாங்க. போயிட்டு ஒரு ஐம்பது புடவை அறுபது புடவை பார்த்துட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து ரெண்டே கேள்வி கேட்பாங்க ஐயா.
ஆ.
ரெண்டு கேள்வி தான் கேட்பாங்க. என்ன தெரியுங்களா? இந்த கலரில் வேற டிசைன் இருக்கா, இந்த டிசைனில் வேற கலர் இருக்கா? இப்போ அந்த கடைக்காரனுக்கு கொண்டாட்டமா திண்டாட்டமா நீங்களே சொல்லுங்க.
வச்சுக்கலாம்.
சரி, இவ்வளோ கஷ்டப்பட்டு ஆசை ஆசையாக நம்மளுடைய மனைவிக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தா தீபாவளி வரும். காலையில் குளிச்சுட்டு புது ட்ரெஸ் போட்டுக்கிட்டு வந்து நம்மளை எழுப்பி தீபாவளி விஷ் பண்ணுவாங்க நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கும்போது எழுப்புவாங்க. அதே குளிச்சுட்டு பழைய நைட்டி. ஏம்மா புது ட்ரெஸ் போட வேண்டியதானே நம்ம கேட்டேன். யோ அறிவு இருக்கா உனக்கு? காலைல என்ன பலகாரம் செய்யணுமே, என்னெல்லாம் ட்ரெஸ்ஸில் பட்டுறாது, அப்புறம் எதுக்கு புது ட்ரெஸ் எப்படி போடுறது அப்படின்னுவாங்க. நம்ம ஆமாம் நமக்கு அறிவு இல்லை தான் போல், ஒருவேளை சாயந்தரம் போடுவாங்க போல் நினச்சிக்கிட்டு நம்ம தீபாவளியை கொண்டாடி முடிப்போம். ஈவினிங் ஆச்சுன்னா பட்டாசு வெடிக்கும் போது ஒரு ஆறு மணிக்கு என்ன செய்வோம், புது ட்ரெஸ். ஏம்மா புது ட்ரெஸ் போடலையான்னு கேட்டால், ஏன் உனக்கு அறிவு இருக்கா உனக்கு, பட்டாசு தானே வெடிக்க போகிறோம், இப்போ புது ட்ரெஸ் போட்டால் ட்ரெஸ்ஸு வீணாயிடாதே அப்படின்னுவாங்க.
ம்.
தீபாவளிக்கு கஷ்டப்பட்டு எடுத்த ட்ரெஸ்ஸை தீபாவளிக்கு போடலைன்னா என்னைக்கு போடுவாங்க? இதுக்கு பருத்தி மூட்டை பேசணும் கோடவுன்லேயே இருந்திருக்கலாமே, எதுக்கு நம்ம கஷ்டப்பட்டு கொண்டு போயிட்டு தீபாவளிக்கு ட்ரெஸ் வாங்கணும்?
சரியா சரியா.
தீபாவளியில் ஆரம்பித்து கிறிஸ்மஸ் வரைக்கும் ரம்ஜான் வரைக்கும் எல்லா இல்லங்கள்லையும் இதாங்க ஏன் நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
பர்ச்சேசிங்கிற பாடலை நீங்கள் பண்ணுற சேட்டைகள் இருக்குது. இதில் எல்லாத்தையும் முழு எல்லா சேட்டைகளையும் அனுபவிச்சுட்டு இங்கே ஒரு மூணு பேர் வந்து உட்காந்துக்கிட்டு நாங்கள் சந்தோஷமாக இருந்தோம் அப்படின்னு நீங்கள் எப்படி தான் பேசுகிறீங்கன்னே எனக்கு தெரியல. ஐயா, முன்னெல்லாம் பண்டிகைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காரணம் இருந்துச்சு. இப்போ புதுசாக ஒன்று உருவாக்கிட்டாங்க இவங்க. அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் என்ன தெரியுங்களா ஐயா? நம்ம எதிரணி பேசும்போது சொன்னாங்க, மே மாதம் நாங்கள் அட்சய திருதியை கொண்டாடுறோம். அட்சய திருதி எதுக்கு கொண்டாடுறோன்னே தெரியாமல் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அட்சய திருதி அப்படிங்கிறது மணிமேகலை அட்சய பாத்திரத்தில் வச்சுக்கிட்டு ஏழை எளிய மக்களுக்கு உணவு கொடுத்த நாள் தான் அட்சய திருதியை. ஐயா உங்களுக்கு தெரியுங்களா? இது தெரியலன்னா தயவு செய்து தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? நகை வாங்குன்னு சொல்கிறோம். செய்கூலி இல்லை, சேதாரம் இல்லை, ஏனென்றால் அது நகையே இல்லை. சரி வாங்கலான்னு போனால் இன்னும் இருக்கிற விலைவாசியில் நம்மளால நகை வாங்க முடியுமா ஐயா? சரி வாங்க தான் முடியல, சரி போய் எடுப்போம் அப்படின்னு கடைக்கு கிளம்பி போனால் சுற்றி சிசிடிவி கேமரா வச்சுருக்கிறான். நம்மளால் வாங்கவும் முடியல, நம்மளால் நகை எடுக்கவும் முடியல. ஐயா நீங்களும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. நான் உங்களை ரெண்டு மூணு தடவை கடையில் பார்த்துருக்கேன், கவனமாக இருங்க.
எப்பா
இப்போ அட்சய திருதி அட்சய திருதியை வந்து கொண்டாடப்படுவதற்கான நோக்கம் எவ்வாறு மாறியதோ அதேமாரி ஒவ்வொரு பண்டிகைக்கான நோக்கத்தை நீங்கள் மாற்றிட்டீங்க. பண்டிகைகளை நீங்கள் சந்தோஷமாக கொண்டாடுறதுக்கு பதிலாக ஜாலியாக டைம் பாஸ்க்கு கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு கடன் வாங்கி நிறைய செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு தான் நாங்கள் பேச வந்திருக்கோம். அதுதான் எங்களுடைய வேதனை. அது எப்படிங்க ஐயா ஆயுத பூஜை பொங்கலுக்கு மட்டும் ஒரு கிலோ பூ நாலாயிரத்துக்கு விற்கிது? ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் நூறு கிராம் முப்பது ரூபாய் நாற்பது ரூபாய் விற்ற பூ பொங்கல், அது பொங்கல் அப்பையும் ஆயுத பூஜை அன்னைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நூறு கிராம் முந்நூறுரூபா நானூறுரூபா விற்கிது. இதுக்கு யார் காரணம்? பண்டிகைகளை நீங்கள் ஏன் வியாபாரமாக மாற்றிட்டீங்க ஐயா? இது மட்டும் கிடையாது. நமது முன்னோர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புத்தாண்டை வந்து ஒரு சாதாரணமாக கோயிலுக்கு போயிட்டு பெரியவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு நம்ம கடந்து போயிடுவோம். இப்போ சமீபத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புது வருஷத்தில் பார்த்தீங்கன்னா சென்னையில் பார்த்தீங்கன்னா காவல்துறை வந்து ஒரு செய்தி வெளியிட்டாங்க ஐயா. நீங்கள் அதை கவனிச்சிங்களா?
சொல்லுங்க.
என்ன செய்தி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த புத்தாண்டில் சென்னை நகரத்தில் எந்த விதமான விபத்துக்களும் நடக்கவில்லை அப்படின்னா என்னங்க ஐயா அர்த்தம்? ஒவ்வொரு வருஷமும் புத்தாண்டில் ஏதாவது ஒரு விபத்து நடந்துக்கிட்டு இருக்கிறதாங்க ஐயா அர்த்தம். அது எப்படி இரவு முழுவதும் குடிச்சிட்டு வண்டியில் வேகமாக பிரயாணம் பண்ணிக்கிட்டு பன்னெண்டு மணிக்கு ஹாப்பி நியூ இயர்னு கத்திக்கிட்டு இவ்வளோ கஷ்டங்கள் தேவையா? உங்களுடைய இந்த கொண்டாட்டத்தால் உங்களை பெற்றவர்களுக்கும் சந்தோஷம் இல்லை, காவல்துறை நண்பர்களுக்கும் சந்தோஷம் இல்லை. யாருக்காக நீங்கள் புத்தாண்டை இந்த அளவுக்கு கொண் கொடுமையாக கொண்டாடுறீங்க? இந்த வார்த்தை நல்லா யோசிச்சுக்கோங்க. கொடுமையை ஏன் கொண்டாடுறீங்க? சந்தோஷமாக கொண்டாட வேண்டிய ஒரு நாளை ஏன் இவ்வளோ கஷ்டமாக மாற்றிட்டீங்க ஐயா? அந்த காலத்தில் நாம் இயற்கையோடு இணைந்து பண்டிகைகளை கொண்டாடினோம். அடுத்தது இயற்கையை வணங்கி பண்டிகையை கொண்டாடினோம். இப்போ இயற்கையை அழிச்சிட்டு பண்டிகையை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இந்த இயற்கையை அழிச்சிட்டு நம்ம கொண்டாடக்கூடிய இந்த பண்டிகைகள் நமக்கு என்னத்தை நீங்களை கொடுத்துருக்கு? பண்டிகையால் வரும் கடன் மூன்று எழுத்து, கடனால் கெடும் நட்பு மூன்று எழுத்து, அதனால் வரும் பிரிவு மூன்று எழுத்து, பிரிவு தரும் கவலை மூன்று எழுத்து, கவலையால் கெடும் நம் தேகம் மூன்று எழுத்துங்க ஐயா. பண்டிகைகளால் மக்கள் இவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இன்றைய காலத்தில் மக்கள் பண்டிகைகளால் கொண்டாட்டம் அடைகிறார்கள் அப்படிங்கிற தீர்ப்பை நீங்கள் கொடுத்தீங்கன்னா இன்னைக்கு இரவு நீங்கள் சந்தோஷமாக நிம்மதியாக தூங்க முடியுமா? நீங்கள் கொஞ்சம் தயவு செய்து சிந்திச்சு பாருங்கள்.
ஐயா, அந்த காலத்தில் நாம் பண்டிகைகளை இயற்கையோடு இணைந்து கொண்டாடினோம். அடுத்தது இயற்கையை வணங்கி கொண்டாடினோம். இப்போ இயற்கையை அழிச்சிட்டு கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இப்படி அழித்து நம் பண்டிகைகளை கொண்டாடுவதால் நமக்கு ஏற்படக்கூடிய கடன்கள் மிக அதிகம். காரணம் கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் வருஷம் ஃபுல்லாக நாம் சம்பாதிச்ச வருமானத்தை பண்டிகைகளுக்கு செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு பண்டிகையில் செலவு பண்ண காசுக்காக வருஷம் ஃபுல்லாக நாம் கடன் வாங்கிக்கிட்டு இருக்கோம். இதுதாங்க ஐயா நிதர்சனமான உண்மை. இது மட்டும் கிடையாது, இந்த பண்டிகைகள் நமக்கு இன்னும் நிறைய வழிகளை கொடுத்துருக்கு. பண்டிகைகளால் வரும் கடன் மூன்று எழுத்து, கடனால் கெடும் நட்பு மூன்று எழுத்து, அதனால் வரும் பிரிவு மூன்று எழுத்து, பிரிவு தரும் கவலை மூன்று எழுத்து, கவலையால் கெடும் நம் தேகம் மூன்று எழுத்து. எனவே இன்றைய சூழலில் பண்டிகைகளால் மக்கள் அதிகம் திண்டாட்டமே அடைகிறார்கள், திண்டாட்டமே அடைகிறார்கள், திண்டாட்டமே அடைகிறார்கள் என கூறி வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி இடம் அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பு தம்பி ராஜா அவர்கள் திண்டாட்டமே என்ற தலைப்பின் கீழ நல்ல கருத்துக்களை பதிவிட்டு இருக்கின்றார்கள். அந்த காலத்திலலாம் கட்டக்கூடிய வீடுகள்ல திண்ணைகள் இருந்தது ஐயா. ஆனா இன்னைக்கு கட்டக்கூடிய வீடுகளை எங்கய்யா திண்ணை இருக்கு? யாரு வந்து உக்காடுறாங்க? அந்த அளவுக்கு மனுஷனுடைய மனசு குறுகி போச்சு ஐயா, திண்ணையே கிடையாது. அப்ப அந்த இறுகி போன மனசுக்கு கொண்டாட்டமா திண்டாட்டமையா? திண்டாட்டமான நிலை தான் அங்க இருக்கு. விநாயகர் சதுர்த்தி வருது, விநாயகரை போய் கரைக்கிறோம். ஆனா இன்னைக்கு பாருங்க, எல்லாமே வண்ண சாயங்கள் பூசப்பட்ட விநாயகர் சிலைகளை வச்சு நீர்நிலைகளை கொண்டு போய் மாசுபடுத்தி அந்த நீர்நிலைகளுடைய ஆதாரங்களே அழிக்கிறோம் ஐயா. அது எதுக்கு ஐயா அந்த அந்த விழா? ஆகவே அந்த விழா திண்டாட்டத்துல தானே நமக்கு கொடுக்குது அப்படின்னு சொல்றாரு. சிவனாக இருந்தாலும் தான் மனைவி கூட போய் துணி எடுக்க போனா சிவனேன்னு உட்கார்ந்து தாயா கிடக்கணும். இது தாயா நிதர்சன உண்மை. இது தெரியாம எல்லா ஆம்பளைங்களும் எவ்வளவு அல்லலப்படுறாங்க அப்படின்றதை எடுத்து வச்சுட்டார் தம்பி. உண்மையான வார்த்தைகளை பதிவு செய்து கூடிய தம்பியை பாராட்டுற. மீண்டும் கடைசி நேரத்துல அவரை சந்திக்கிறேன் என்று வாய்ப்பு சொல்றேன். அடுத்ததாக திண்டாட்டம் என்ற தலைப்பில் பேசி முடித்த அன்பு தம்பி ராஜாவிற்கு தொடர்ந்து கொண்டாட்டமே என்ற தலைப்பின் கீழ் அன்பு தம்பி விஜயகுமார் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.